Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சண்டே தான். இன்றைக்கி சண்டே பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றே வந்து நான் முடிவு பண்ணிட்டேன், சண்டே லீவ் தான், நம்ம வந்து வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா கடை வச்ச புதுசில் எல்லா நாளுமே வந்து கடைக்கு போவோம். அதிக நேரம் வந்து கடையில் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே நமக்கு அது வந்து ஒரு வெறுப்பான மாதிரி வந்து ஆயிரும். அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து வேலையை ஒரு ப்ராப்பராக நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னாலே, ஒரு டைமிங் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே எந்த பாதிப்புமே நமக்கு வந்து இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாலரை மணிக்கு மேலே தான் வந்து கடைக்கு வந்து கிளம்புனேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கடையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து இதெல்லாம் கட்டிங் வந்து போட ஆரம்பித்தேன். ஒரே ஒரு ப்ளவுஸ் தான். கஸ்டமர் வந்து காலையில் கால் பண்ணி, அக்கா ஒரு ப்ளவுஸ் வந்து வேணும், நான் ஸ்டிச் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி நீங்கள் அமௌண்ட்டையும் கொடுத்துருங்க, நான் வந்து ஸ்டிச் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அமௌண்ட்டு ப்ளவுஸ் ரெண்டையுமே வாங்கிட்டு தான் வந்து வந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு அஞ்சே கால் வாக்கில் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ண வந்து உக்காந்தேன். அஞ்சே காலுக்கு உக்காந்தேன். அஞ்சே முக்காலுக்கு இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு ஒரு டீ டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடையிலேருந்து கிளம்பிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் தான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவ்வளோதான் வந்து கடையில் வந்து இருந்திருப்பேன். பக்கத்து கடைங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டேஸ் எல்லாம் யாருமே திறக்கவே இல்லை. ஆனால் போனதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, இங்கே கடை இருக்குது அப்படிங்கிற மாதிரி, டெய்லரிங் ஷாப் இருக்குது அப்படிங்கிறது. நமக்கு அந்த விளம்பரம் தானேங்களே முக்கியம். நம்ம வந்து நம்ம எவ்வளோதான் விளம்பரப்படுத்தினாலுமே நம்ம ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட தைச்சிட்டு அவங்க போய் சொல்கிறப்ப தான் நமக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நேம் போர்டு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து முதல்ல இருந்ததையே தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ புதுசாக எதுவும் நேம் போர்டு வந்து அடிக்கலை, அடிக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால, அதுவும் இல்லாமல் நம்ம இதுலேருந்து ஒர்க் பண்ணி சம்பாரித்து எடுத்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம், கை காசு போட்டு எதுவும் வந்து செய்ய வேணாம், கடன் வாங்கி எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து இருக்குது எங்கள்கிட்ட, எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும். ஆக்சுவலி இந்த பழக்கம் எங்கள் வீட்டுக்கார்ட்டருந்து தான் எனக்கு வந்தது. நம்ம இன்னைக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி செலவு பண்ணிடுறோம், நாளைக்கு வந்து நமக்கு அதுலேருந்து வருமானம் வந்தால் தான் ஆச்சு, வரலன்னா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் நான் வந்து ஈரோடு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்கார் செவ்வாய் சந்தையில் வந்து நம்ம வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவுமே எனக்கு ஒரு பிளான் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நமக்கு அந்த ஹ நூறுரூபா சாரீ ப்ளஸ் அதோட வந்து நைட்டிஸு இன்ஸ்கர்ட்டு இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வச்சோம் அப்படின்னாலுமே வந்து நமக்கு ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. நம்ம அந்த எண்ணத்துலேயே வைக்கலாம் ஃபஸ்ட்டு. ஆனால் போக போக வந்து நம்ம கடை கஸ்டமர்ஸ் வர வர பிக்கப் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்தோடனே நடந்துரும் அப்படின்னு ஆசைப்பட்டால் தான் நமக்கு அது வந்து கொஞ்சம் நம்ம மைண்ட் அப்செட் ஆயிடுவோம். ஆனால் அதுவே வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே தேத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அப்செட் ஆகாமல் நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த கடை வச்சு தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நான் பிக்கப் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து கிடையாது. ஆல்ரெடி நம்மக்கிட்ட டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களோடது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாலே நமக்கு வந்து இல்லைங்காமல் வந்து வேலை வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் வந்து இப்போ நம்ம கடை வைக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு யூஸ்க்காக தான் வந்து வீட்டிலேருந்து கடைக்கு மாறினேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கலாம், கிளாஸ் வந்து வரவங்களுக்கு கடை வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு நம்ம வந்து உள்ளார இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால, நம்ம கொஞ்சம் அவுட் சைடு காடு காட்டு பக்கம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால தைக்கிறதுக்கும் ஆள் வந்து யாரும் வந்து வரமாட்டேங்கிறாங்க. அதனால வந்து தைக்கிறதுக்கு ஆள் வந்தாலும் சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த சாரீ பிஸ்னஸும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்காக தான் வந்து நான் கடை வந்து பார்த்தேன். இந்த மூணு விஷயமே நான் வந்து நினச்சி வச்சுருக்கேன். இந்த மூணையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போக முடியும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டு அப்படியே கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட டெலிவரியை கொடுத்துட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் புது பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிருந்தோம் சேலம். என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தேன்னா நான் வீட்டில் இருந்து தான் எடுப்பேன். அவ்வளோ அளவுக்கு நான் பேசுகிறது நல்லா கிளியராக தான் கேட்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறனால நிறைய அந்த டிராஃபிக்கில் அந்த வண்டிங்கெல்லாம் போயிட்டு வர சத்தத்தில் பேசுகிறது வந்து சரியாக வந்து கேட்க மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு மைக் ஒன்று வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போனேன். இதுக்கு முன்னாடியே வந்து மைக் வந்து கேட்டேன். மைக் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நான் இருந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸா அப்படின்னு நினச்சிட்டு அதுவே அதிகம்னு நினச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஆன்லைனில் செக் பண்ணால் எல்லாமே தொள்ளாயிரம், ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ரேட்டுக்கு தான் இருக்குது. ஆனால் இவங்க கிட்ட வந்து ப்ராடக்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். நான் நான் அந்த நான் யூஸ் பண்ணுற செல்ஃபி ஸ்டிக்கு, அப்புறம் அந்த வீடியோ எடுக்கிற ஸ்டாண்ட், இது எல்லாமே வந்து அவங்கள்ட்ட தான் வந்து வாங்கியிருந்தது. நல்லா நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த சின்ன பிள்ளைங்க, பையனும் பிள்ளையும் தான் வந்து அதில் எல்லாம் விளையாண்டு அதை உடச்சி வச்சிட்றாங்க. அதனால தான் வந்து இப்போ அதுவுமே நான் செல்ஃபி ஸ்டிக்குமே வாங்கி அந்த வீடியோ ஸ்டாண்ட் வாங்குறதுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே எனக்கு வந்து லைஃப் வந்தது. அதுவும் நான் மட்டும் பொறுப்பாக பத் பத்திரமா வச்சுருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். இவங்கெல்லாம் யூஸ் பண்ணங்காட்டி தான் அது அப்படி ஆயிடுச்சு.
அதே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே வந்து கொடுக்குறேன்னாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க, லெஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு அப்புறம் அந்த மைக்கை வந்து செக் பண்ணி பார்த்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு எப்படி கனெக்ட் பண்ணுறது, எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். நான் ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே நமக்கு சாத்தியம் இல்லாத மாதிரி தான் வந்து தெரியும். அதுவே நாளாக நாளாக தொடர்ந்து நம்ம அந்த விஷயத்தை செய்ய செய்ய அதில் எல்லாமே நமக்கு வந்து சாத்தியம்தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து யூடியூப்பில் ஆரம்பித்தப்பவே வந்து எங்கள் வீட்டுக்காரே எங் எனக்கு நிறையா வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கேட்டேன். சரி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆரம்பித்தேன். ஆனால் என்ன கண்டென்ட் போடுறதுன்னு எனக்கு வந்து தெரியல. நான் வந்து அப்போ அதிகமாக ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ணலை. பக்கத்தில் ஏதோ கொடுக்குறவங்க ஒன்று ரெண்டு அந்த மாதிரி மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து ப்ராப்பராக நம்ம சரி நம்மளும் வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக ஏதாவது எங் நம்ம வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்குமே அவங்க செஞ்சிட்ருந்த தொழிலுமே சுத்தமாக வந்து இதாகிடுச்சு அப்படிங்கிறதுனால ஸ்டிச்சிங்கை வந்து என்னோடய ப்ரொஃபஷனலாக நான் வந்து தேர்ந்தெடுத்தேன். தொடர்ந்து வந்து நானும் வீ யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா குக்கிங்கு, நெக்ஸ்ட் வந்து கோலம், அப்புறம் ஸ்டிச்சிங், இந்த மூணுமே வந்து ஹீரா ஃபேம் சம ஹீரா சமையல், ரங்கோலி அப்படின்னு சொல்லி மூணுமே வந்து கலந்து தான் வந்து போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகலை. எனக்கு வந்து அந்த இதில் பேசிக்காக எதை எதை போடணும், எப்படி போட்டால் ரீச் ஆகும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் என்னை வந்து அப்போ திட்டிக்கிட்டே தான் இருப்பார். நீ ஏன் இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற, ச இதுலெல்லாம் உனக்கு பணம்லாம் வராது, உன்னோட நேரத்தை வீணடிக்காத, போய் அதுக்கு ஒரு ஜாக்கெட்டையாவது தைச்சிங்கன்னா கூட காசு வரும் அப்படின்னு சொல்லி என்னை சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக நமக்கும் வந்து இதில் அமௌண்ட் வரும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டுக்காக நான் இந்த ஒர்க்கை வந்து நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணவே கிடையாது. எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால மட்டும்தான் நான் இதை வந்து செய்ய ஆரம்பித்தேன். அப்படின்னா பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலேயே வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகி அதுக்கப்புறமேலு ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே தான் வந்து எனக்கு வந்து இன்கமே வந்து வர ஆரம்பிச்சுது. அது வரையுமே நான் அதை வந்து விடாமல் நான் அதில் ஏதாவது ஒரு கண்டென்ட்டில் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நிறையா மக்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படிங்கிறதுனால சரி நம்ம ஸ்டிச்சிங் ரிலேட்டட் வீடியோ மட்டும் வந்து போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோஸ் மட்டும்தான் வந்து போட ஆரம்பித்தேன். இந்த இடைப்பட்ட வருஷங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதை வந்து விடலை. டெய்லியுமே வந்து கண்டினியூவாக ஏதாவது ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்லோட் பண்ண அந்த மாதிரி தான் வந்து நான் ஒவ்வொன்றா வந்து பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் மட்டும்தான் வந்து நான் வந்து இதில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணினேன் யூடியூப்பில். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு எனக்குன்னு ஒரு நாற்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க.
அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து உங்களோட வீடியோஸ் ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரியாலிட்டி என்னவோ அதை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேல் ஃபேஸ் பண்ணேன், எப்படி என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க்கை கொண்டு போகிறேன், எப்படி நான் வந்து ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன், என்னோடய கட்டிங் மெத்தடு, ஸ்டிச்சிங் மெத்தடு, இதெல்லாம் தான் நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் நான் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ இதில் எதுவுமே கிடையாது. நம்ம ஆரம்பத்தில் ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம் நிறையவே வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுவும் சொல்ல முடியாது, நம்ம எதிர்பார்க்காத விட அதிகமாக கூட நமக்கு வந்து கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு அதுக்கு ஒரு சூழ்நிலை, காலம், சந்தர்ப்பம் இது எல்லாமே வந்து அமையணும். அதுவரையும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ண ஆரம்பிக்கணும். ரீசெண்டாக கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க என்னை பார்த்து நானும் கடை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்களும் வந்து கடைக்கு அட்வான்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. நம்மளை பார்த்து அவங்களும் வந்து ஒரு கடை வைக்கிற அளவுக்கு வந்து வந்திருக்கிறாங்க, நம்ம அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கனவு இருக்கும், நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது எல்லாத்துக்குமே நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு சிலருக்கு சீக்கிரமாக நடந்துடும், ஒரு சிலருக்கு நிறைய ப்ரா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் வந்து நடக்கும். அப்படி நமக்கு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை எப்படி நம்ம வந்து தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம முத முதல்ல யோசிக்கணும். இப்போ எனக்குமே வந்து இருக்கிற அந்த மெயினான ரீசன் வந்து நான் வந்து என்னோடய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், என்னோடய கடை ஒர்க்கையும் வந்து பார்த்துக்கணும். இது மட்டும்தான் வந்து இது மூணையும் நான் மேனேஜ் பண்ணி இப்போ கொண்டு போயிட்டேன் அப்படின்னாவே வந்து போதும். கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் வந்து தெரியும். அந்த மூணையும் வந்து நம்ம வந்து முதல்ல நம்ம நான் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணணுனோ அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். இப்போ புதுசாக கடை வச்சோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து காலையில் நேரமாக கடைக்கு போகிறது, ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த டைமுக்கு போயிட்டு இந்த டைமுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்குள்ளார நமக்கு இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வீட்டு ஒர்க்கையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்புறம் மெயினாக நம்மளோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நம்ம வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு நெச்ச நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வரும். நான் அது எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் வந்து வர ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து அதை மாற்றிக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஓரளவுக்கு நான் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் என்னோடய ஹெல்த்தை வந்து ஓரளவுக்கு நான் நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேன்.
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸை முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நிமிஷம் வந்து ஆச்சு. நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸ் எடுத்தேன் அப்படின்னா இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரையும் ஆகும். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா எனக்கு அந்த முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் முக்கால் மணி நேரம் வரையும் ஆகும். அந்த ப்ளவுஸோட சைஸு ப்ளஸ் அதோட மெட்டீரியலை பொறுத்து தான் வந்து நமக்கு ஸ்டிச்சிங் டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகிறது. ஏன்னா வந்து ஒரு சின்ன ப்ளவுஸாக இருந்தால் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவே வந்து ஒரு பெரிய ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கிளாத்துமே வந்து நல்லா இருந்தது, ஒரு காட்டன் கிளாத்து அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இதுவே வந்து அந்த சிந்தட்டிக்கு பூனம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அந்த அந்த ஃபேப்ரிக்கெல்லாம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ப்ளவுஸில் ஒவ்வொரு அளவுமே நான் வந்து இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து தான் வந்து செக் பண்ணுவேன். செக் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி எல்லா இடத்துலையுமே வந்து ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பட்டிக்கும் வந்து ஸ்டிச் பண்ணும்போதே ஓவர்லாக் போட்டுறது. அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து ஓவர்லாக் போட்டுறேன். அப்புறம் ஸ்லீவுக்கும் வந்து நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுறோம். இது எல்லாமே ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து கடை வச்சுருக்கிறப்ப நம்ம வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு கூட போடலாம். ஆனால் நம்ம வந்து கடையில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து அந்த ப்ரெஸ் கொடுத்தா தான் அவங்களுக்கும் வந்து பார்க்குறக்கு ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக நல்லா இருக்கிற மாதிரி வந்து தெரியும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு அளவையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்லீவோட அளவை நான் வந்து செக் பண்ணிக்குவேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல்லேருந்து ஆம்கோல் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த கொக்கி பட்டி வி பட்டியிலிருந்தும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆம்கோல் கிட்ட வர டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் நான் வந்து செக் பண்ணிக்குவேன். அப்படி செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவும் மார்பு சுற்றளவும் ரெண்டுமே ஒரே இடத்துல வந்து வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி வந்து வர்றது கிடையாது. நான் வந்து எல்லாமே ப்ளவுஸோட அளவு மட்டும்தான் வந்து போடுறேன். ப்ளவுஸோட அளவு போடும்போது அதில் ஏதாவது நமக்கு கரெக்ஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நான் வந்து அதை வந்து நான் வந்து பண்ணிக்குவேன். நம்ம ஒரு ப்ளவுஸ் போடும்போதே அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் நாளாக நாளாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிவிட்டு முடியல அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து அதை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கான பலனும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.